பிறந்ததுதான் தென்காசியா, உன்னை பெற்றாளே தேசராஜ,
பிறந்ததுதான் தென்காசியா. பெற்றாரே தேவராஜு பிள்ளை வார வேண்டியல்லோ.
நீ பிள்ளை வாரம் வேண்டியல்லோ, எம்ம பெண்கோடியே வந்து இருக்க, நீ போகாத போகாத ஊரும் இல்லை, எம்ம போகாத ஊரும் இல்லை, நீ வணங்காத வணங்காத தெய்வம் இல்லை,
பெண்கோடியே வந்திருக்கா. போகாத ஊருமில்லை, நீ போகாத ஊருமில்லை, போகாத ஊருமில்லை, நீ வணங்காதே வணங்காத தெய்வம் இல்லையே.
நீ போகாத ஊரும் இல்லை. ஏ அம்மா பொன்னுருவி, நீ பிறந்தது தென்காசி, உன்னை பெற்றார் தேசராஜ, நீ மதலை வர வேண்டி மங்கையவள் மனக்கவலையோடு வந்திருக்க.
ஐயா பொன்னுருவியே தென்காசியே. ஆமா, மனக்கவலையோடு வந்திருக்கிறாய்.
குழந்தை வர வேண்டி நீ போகாத கோயில் இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை.
கிடையாது கிடையாது, தெய்வம் இல்லை.
ஆனால் அத்தனையும் இல்லைன்னு குற்றாலநாதர் ஆலயத்துக்கு நீ வந்திருக்க.
ஆமா ஆமா, என்ன கேளு கேளு.
அம்மா, நான் சொல்வதை கேளு. நான் சொல்வது முக்காலும் சத்தியம்.
ஆமா ஆமா,
உன்னுடைய ஊர்ல உன்னுடைய குலதெய்வ கோயில் பாலடைந்து அடைபட்டு கிடக்கு.
கிடைக்கின்றது.
ஆகையினால் உன்னுடைய குலதெய்வ கோயிலை நீ கோபுரம் கட்டி கொடிமரம் நாட்டி 48 நாள் ஒரு மண்டலம் மண்டல பூஜை நடத்தி குடமுழுக்கு செய்தையானால் ஆண்டவருடைய அருளால உனக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்கும் பிடி வர என்று அந்த குரத்தியாக வந்த மங்கை வாழ்த்து சொல்ல உடனே சரி என்று சம்மதித்து அப்படி இருக்கும்போது இந்த அம்மா குற்றாலநாதர் கோயில தவம் இருந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, கோபுரங்கெட்டியே கொடிமர நாட்டியே. ஆமா, நடத்தி செய்தையானால் குடிவரத்தை. ஆமா, சொல்ல சரி என்று சம்மதித்து. ஆமா ஆமா,
குரங்கெல்லாம் ஓடி ஆடி விளையாடி ஒரு மாங்கனியை பறித்து இந்த அம்மாளுடைய முந்தானையில கொண்டு வந்து ஒரு மாங்கனியை போட்டுட்டு போயிட்டு உடனே அந்த பொன்னுருவி பெண்ணால் அந்த மாங்கனியை எடுத்துக்கொண்டு குரத்தி சொன்ன வார்த்தையை நம்பி நேர தென்காசி மாம்பட்டணத்திலே வந்து ஆனந்த சந்தோஷமாக செண்பகராஜ மன்னனிடத்திலே சொல்லி, மன்னா, நாமளுக்கு குழந்தை வரம் கிடைக்க வேண்டுமேயானால், ஆனால் நம்மளுடைய குலதெய்வம் கோயில் ஒன்று அடப்பட்டு கிடைப்பதாக குரத்தியம்மா சொன்னாங்க என்று சொன்ன உடனே அந்த தென்காசி மாம்பட்டணத்திலே அந்த செண்பக நயினாருடைய ஆலயத்தை இருப்பதை கண்ணால் கண்டார்.
விளையாடி. ஆமா ஆமா ஆமா, பொன்னுருவி பெண்ணால் எடுத்துக்கொண்டு வார்த்தையை நம்பியே பட்டணத்திலே வந்து சந்தோஷமாக. ஆமா மன்னா, கிடைக்க வேண்டுமே ஆனால், ஆனால் ஆமா ஆமா சொன்னார்கள். சொன்ன உடனே ஆமா ஆலயத்தை கண்ணால் கண்டார்.
அந்த செண்பக நயினாருடைய ஆலயத்தில உளவாரப்பணி செய்து கோபுரம் கட்டி வைத்து கொடிமரம் நாட்டி வைத்து 48 நாள் ஒரு மண்டலம் நலமுடனே மண்டல பூஜை நடத்தி.
ஆலயத்திலே ஆமா கெட்டி வைத்து நாட்டி வைத்து நலமுடனே பூஜைகள் நடத்தி.
எம்மா, 48 நாள் ஒரு மண்டலம்னா ஏன் சொல்லுதாங்க?
என்ன 48 நாள் ஒரு மண்டலம்.
அதாவது எத்தனை ராசி?
ஆமா, 32 ராசி.
32 அப்படித்தான் இருக்கும். ஏன்னா நம்ம இந்துக்கள் நம்ம எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே போறதுக்கு இதுதான் காரணம்.
ஐயா
ஆனா மத்தவங்க கிட்ட போய் கேளு, கரெக்டா சொல்லுவாங்க.
ஐயா, ஆமா சொல்லுவாங்க.
48 நாள் ஒரு மண்டலத்துக்கு காரணம் இருக்கு.
ஆமா, ராசி, நட்சத்திரம்,
ராசி, நட்சத்திரம், இன்னொன்னு என்னது, 9 நவக்கிரகம்.
9 நவக்கிரகம்.
இது எல்லாத்தையும் மொத்தமா கூட்டி பார்த்தேன்னு வை, 48 வரும்.
32 வரும், 48 வரும்.
அதுதான் 48 நாள் ஒரு மண்டலம்.
ஒரு மண்டலம்.
ஆகையினால் அந்த 48 நாள் குடமுழுக்கு செய்து அந்த பணிவிடைகளை செய்து முடித்தவுடனே ஆண்டவனுடைய அருளினாலே அந்த தென்காசி மாம்பட்டணத்திலே இந்த கீழே சுரண்டைமான நகரத்தை வாழ வைக்க வந்த மாறாத நோய்களை எல்லாம் அஞ்சனையால் மாற்ற வந்த எங்கள் ஐயா இந்த சிவனடைந்த பெருமாள் வந்து பிறக்க போறார்.
ஆமா, குடமுழுக்கு செய்து ஆமா அருளினாலே பட்டணத்திலே வாழ வைக்க வந்த பிறக்க போறா.
தீராத நோய்களை எல்லாம் திருநீற்றால் மாற்ற வந்த அள்ளி கொடுக்கும் நாமம் அதை அழிவில்லாமல் காக்க வந்த எங்கள் ஐயா இந்த காவி வேண்டி பண்டார வந்து பிறக்க போறார்.
ஆமா, எம் பண்டாரம் பிறக்க போறா.
அந்த குரத்தி பெண்ணால் சொல்வதை போல என் மங்கையான பொன்னுருவி பெண்கொடியார் அவ அன்று முதல் குழி மறந்தால் குழி அவ அகிலையால் சூழானார்.
சொல்வதை போல பொன்னுருவி பெண் கொடியா மாறாந்தா
அவ ஓராவது மாசையில அவ உடைய வரையதஞ்சோமேந்தா.
மாசையிலே தஞ்சோம் என்றா மாசையிலே
அவ இரண்டாவது மாசையில இறையோன தரங்குமிதான். அவ மூன்றாவது மாதத்தில் அவ முக்கண்ணன தஞ்சமேந்தா.
ரங்கோமிதா
அவ நாலாவது மாதத்தில் அவளுக்கு நாவரைச்ச என்ன ஐந்தாவது மாதத்தில் அவளுக்கு அறவயறு பூரணம். என்ன ஆறாவது மாதத்தில் அவளுக்கு அங்கமெல்லாம் தங்கனி. அவளுக்கு ஏழாவது மாதத்தில் என்ன இடை சேலை நகண்டிடும். எட்டாவது மாதத்தில் அவ கட்ட மண்ண விட்டு திம்பா. அவளுக்கு ஒன்பதாவது மாதமாய் அவ ஓடை ஓட சுழண்டிடும். அவளுக்கு 10வது மாதமாச்சு. எம்மா 10வது
மாதமாச்சியே.
அவளுக்கு பழுத்திடுமான் கிரேகம் எல்லாம். யாருக்கு?
யார் யாருக்கு?
பொன்னுருவி பெண்கொடியாளுக்கு.
ஆமா, அருளாளு
ஆண்டவனுடைய அருளாலை அன்றோடு குளிமறந்து ஆகிலையா சூழாகி
ஆயிரையா சூழாகிய
நாடறிய 40 நாள் ஊரறிய ஒரு மாதம்.
ஊரறிய ஒரு மாதம்
முதலாவது மாதத்திலே முக்கண்ணனை தஞ்சம் என்பார்.
முக்கண்ணன தஞ்சம் என்பார்.
இரண்டாவது மாதத்திலே இறையோட கரங்குமிப்பார்.
இறையோன கரங்குமிப்பார்.
மூன்றாவது மாதத்தில முகவெழுப்பு கண்டிடுவார்.
முகவெழுப்பு கண்டிடுமா.
நாலாவது மாதத்திலே நாவரச்ச கிருகிருப்பு.
ஆமா, நாவரச்ச கிருகிருப்பு என்னய்யா?
அது என்னம்மா? நாலாவது மாதத்துல நாவரச்ச கிருகிருப்புன்னா என்ன?
ஆமா, அதாவது 4 மாதம் கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்களை எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் தனியா கண்டுபிடிக்கலாம்.
நாவரச்ச கிருகிருப்புன்னா என்னம்மா? ஆமா, எப்படி தனியா கண்டுபிடிக்கலாம்?
அவங்கள சுத்தி புளிச்சு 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 புளிச்சுன்னு துப்பி வச்சிருவாங்க.
ஆகையினால் இருங்க, ஒரு 5 நிமிஷம் பொறுங்க.
ஆமா
நாலாவது மாதத்தையில நாவரச்ச கிருகிருப்பா, ஐந்தாவது மாதத்தையில அறவயிறு பூரணமா, மாதங்கள் பத்தாகி பரிபூரண கருப்பமுத்து அடிமுடியாக வயர்கள் வந்து அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்.
ஆமா, கருப்பமுற்று பயிர்கள் நொந்து பெற்றெடுத்த குழந்தைக்கு
பெற்றெடுத்த குழந்தைக்கு சிவனாருடைய அருளாலே பிறந்ததினாலே அந்த செல்ல ஆண் குழந்தைக்கு அரம்பையர்கள் குலவை ஓடு அந்த அகிலம் எல்லாம் நடுநடுங்க அந்த மங்கையர்கள் குலவை ஓடு அந்த மாநில நடுநடுங்க அவ சிவன் அணைந்த பெருமாளென்று ஏ பெருமாளென்று அவ சிறப்புடனே மங்கை பெயர் கொடுத்தார்.
பிறந்ததினாலே ஆண் குழந்தைக்கு பெருமாளென்று பெருமாளென்று சிவனைந்து பெருமாளென்று
ஐயா பெருமாளென்று
சிறப்புடனே பெயர் கொடுத்தாரே.
சிவன் அணைந்த பெருமாள் என்று அவ சிறப்புடனே பெயர் கொடுத்து அவ ஆடுவாராம் பாடுவாராம். என் அழகு நல்ல சிவன் பெருமாள் அவர் ஆடாடி போடுவாரா. அந்த கீழே துரண்ட ஊருக்குள்ள என் கீர்த்தியுள்ள சிவன் பெருமாள் என் காவி வேட்டி சிரசு வேட்டி உனக்கு தங்கப்பாடம் கமண்டலாமா செங்கிடா காவுக்காரு என் செல்ல பிள்ளை சிவன் பெருமாள் என் சிவன் அணைந்த பெருமாளாக என் சிறந்த பெயர் நானும் வாங்கி ஏ காவி வேட்டி பண்டாரமே உனக்கு கையடியில கமண்டலமா ஐயா கக்கப்படம்.